Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து எங்கள் வீட்டில் நான் என்னோட எனக்கு தெரிஞ்ச முறைப்படி கொண்டாடின பிள்ளையார் சதுர்த்தி vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா நவீன்கிட்ட வந்து எனக்கு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி தருவியான்னு கேட்டிருந்தேன். அவன் வந்து எனக்கு பிடிச்சி தரேன்னு சொல்லியிருந்தான். ஆனால் எனக்கு சரி நீ கொஞ்சம் சொல்லிக் கொடுமா, நான் உனக்கு அதை பற்றி செஞ்சு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ கீழெல்லாம் மஞ்சள் பற்றக்கூடாதுடா, அதனால நியூஸ் பேப்பரெல்லாம் விரிச்சிட்டு அவனுக்கு ஒரு பிளேட்டெல்லாம் கழுவி நல்லா தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தேன். அது மேலே வச்சுட்டு செஞ்சு கொடு இந்த மாதிரி அப்படின்னு அவனுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருந்தேன். அவனுமே அதை மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் செஞ்சு கொடுத்தான். ஓரளவுக்கு பிள்ளையார் நல்லா தான் வந்துருந்துச்சு. அதாவது அவன் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணால் எதுவுமே குழந்தைங்க செஞ்சாங்க அப்படின்னா நல்லா இல்லைன்னு சொல்லாமல் நல்லா என்கரேஜ் பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு நிறைய ஒர்க் வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் அவனுக்குமே அன்றைக்கி ட்ரை பண்ணேன். அவன் ஃபஸ்ட்லேயே சொன்னான் கையிலலாம் மஞ்சள் ஆகுமே அப்படின்னு. இல்லை மஞ்சள் ஆனாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு நினச்சா எல்லாருமே பெருமையாக தான் நினைப்பாங்கன்னு சொல்லி சொன்னதுனால உட்காந்து எனக்கு செஞ்சிட்ருந்தான். முதல் நாளே நான் வீடு எல்லாமே தொடச்சிட்டேன், விளக்கெல்லாமே தேய்ச்சி பொட்டெல்லாமே வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் நான் ஆர்த்தியை நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா நான் விளக்கு தேய்ச்சி வச்சுட்டேன் அப்படின்னா அவள் பொட்டு எல்லாமே வச்சு முடிச்சிடுவாள். சம்டைம் வந்து என் வேலை எனக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் அவளே விளக்கு தேய்ச்சி அந்த இடத்தெல்லாம் கழுவி விட்டுட்டு பூஜை ரூம் எல்லாமே நீட் பண்ணி அந்த படங்கள்லாம் துடைக்கிறது வைக்கிறதுன்ட்டு சந்தனம் வைக்கிறதுலேருந்து எல்லாம் எனக்கு எண்ணெய் போட்டு நான் தீபம் ஏற்றுறது மட்டும்தான் எனக்கு பாக்கி, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவா. ஸோ அதெல்லாம் அவளை மிஸ் பண்ணுதேன்னு நினச்சிட்டே தான் செஞ்சிட்ருந்தேன். அன்றைக்கி மொதல் நாள் வந்து நிறைய புது துணியெல்லாம் கைட்டு துவைக்க வேண்டிய வேலை இருந்துச்சுன்றதுனால முதல் நாள் வந்து நிறைய வேலை பார்த்தாச்சு. அப்புறமா பார்த்தா பாத்திரத்தை மட்டும் நான் அப்படியே போட்டுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி அந்த கிரைண்டர் கூட கழுவலை, அப்படியே ஊற போட்டுட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி கழுவிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சி அந்த பாத்திரத்தை கழுவி முடிக்கிறதுக்கே எனக்கு ஆறே முக்கால் ஏழு மணி ஆயிட்டு. அதுக்கப்புறம் தான் வாசலெல்லாம் தொளிச்சு கோலம் போட்டுட்டு, கோலம்லாம் சிம்பிளாக தான் போட்டேன். கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு இங்கே கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு வந்துட்டேன். இவங்க இப்போ முத நாளே மகா வந்து ஹாஸ்டலில் இருக்கா, அதனால கொழுக்கட்டைலாம் அவிக்க வேண்டாம், ஏதாவது ஒரு கேசரியும் கொஞ்சம் சுண்டல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னாலே நம்ம வந்து மோதகம் செஞ்சு சாமி கும்பிட்டு பழக்கம் வச்சுட்டோம். அதை வந்து பழக்கத்தை வந்து மாற்றக்கூடாது, கொஞ்சமாக செஞ்சு சாமி கும்பிட்டுக்கிடுவோம். அதாவது அவளுக்கு பிடிக்கும், அவளுக்கு பிடிச்சது அவள் இல்லாமல் நம்ம எப்படி சாப்பிட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அர்த்தத்தில் சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக இன்றைக்கி செஞ்சுருவோம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வீக் அவள் வர மாதிரி இருக்குன்றதுனால அப்போ வந்து நான் அவளுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நிறையா பருப்பு பூரணம்லாம் நிறையா செஞ்சு பண்ணுவோம். இப்போ வந்து தேங்காய் பூரணம் மட்டும் வச்சு பண்ணுவோம், கொஞ்சமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டில் வந்து கடகடன்னு காலையில் வந்து தக்காளி சட்னியும் இட்லியும் வச்சு இவங்க அப்பாவை வந்து ஆஃபீஸ் போகணும் போகணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ எப்போயுமே அவசர அவசரமாக சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி பொறுமையாக தான் சாமி கும்பிடுவேன். ஏன்னா ஆர்த்தி இல்லைன்றதுனால எல்லா வேலையுமே நான் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட சொன்னேன். அப்போ அவங்க அப்பா கொஞ்சம் பொறுமையாகவே நான் போகிறேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டாங்க. இப்போ நவீன் என்ன சொன்னான்னா, அக்கா இல்லைன்னா என்னம்மா, அக்கா என்னெல்லாம் வேலை செய்வான்னு சொல்லு, நான் உனக்கு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அவனுமே நல்லா ஹெல்ப் பண்ணான். என்ன பத்து டைம் அவளை ஏவுனாலும் அவள் வந்து எடுத்து கொடுப்பா. அந்த மாதிரி சமயத்தில் இவன் வந்து ரெண்டு வாட்டி சொன்னதுக்கப்புறம் மூணாவது வாட்டி சொன்னான் அப்படின்னா போம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அவ்வளோதான் அதுக்கும் அவளுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இந்த வாட்டி வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவள் செய்கிற வேலை எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுத்தான். ஸோ எனக்கு அதனால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்துச்சு. எல்லா வேலையும் பார்த்து காலையில் பார்த்தேன்னா தக்காளி சட்னி தான் வைக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் இவங்க அப்பா கொஞ்சம் லேட் பண்ண உடனே எனக்கு வந்து எனக்கும் நவீனுக்கும் பக்கத்து வீட் பக்கத்து தெருவில் வந்து ஒருத்தவங்க பால் காய்ச்சுறாங்க, ஒரு தெரிஞ்சவங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சுன்றதுனால நாங்கள் வேணால் மதியம் அங்கே சாப்பிட்டுக்கிடுவோம், அதனால் நீங்கள் இட்லி கொண்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். உங்கள் அப்பா சரின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்படியே இருந்துட்டாங்க, வீட்டிலேயே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அப்படியே உட்காந்துட்டாங்க. அப்புறம் நானும் பார்த்தேன், எனக்கு வந்து அங்கே சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம், மொய் மட்டும் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முருங்கைக்காய் தக்காளி உருளைக்கிழங்குலாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு பூசணிக்காயில் பச்சடியும் பண்ணிட்டேன். காலையிலேயே பண்ணி முடிச்சுட்டு கொழுக்கட்டைக்கு சைட் பை சைடாக வந்து அந்த மோதகத்துக்கு உள்ளே வைக்கிற தேங்காய் பூரணம், இங்கே மேல் மாவு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மேல் மாவு வந்து ரெண்டு டைப்பாக பண்ணுவாங்க. ஒன்று வந்து அப்படியே சூடு வெந்நி கொஞ்சம் நல்லெண்ணெய் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரமாக அப்படியே வெந்நி ஊற்றி ஊற வச்சுட்டு அந்த மெத்தடில் தான் நான் இந்த வாட்டி பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் ஆர்த்தி வரும்போது இன்னொரு மெத்தடில் பண்ணணும்னு வச்சுருக்கேன். அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அதாவது தண்ணி வச்சு மாவை கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொதிக்க வச்சு இந்த கலக்கின மாவு உள்ளே சேர்த்து உப்பு கொஞ்சம் நல்லெண்ணெய்லாம் சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து கிளறிட்டே இருந்து அதுக்கப்புறமா நல்லா சாஃப்ட் டோவாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் பூரணம்லாம் பிடிச்சி வச்சோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பல் நான் டியூஷன் எடுக்கும்போது என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து சுப்பிரமணியன் பேர், இந்தியா சிமெண்ட் அந்த காலனிக்குள்ளே இருக்காங்க. அவங்க அம்மா வந்து அவன் பர்த்டேக்கு ஒரு நாள் கொழுக்கட்டை கொடுத்து விட்ருந்தாங்க. கொழுக்கட்டைன்னா சும்மா பேருக்கெல்லாம் கொடுத்து விடல, ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸில் நிறைய கொடுத்து விட்ருந்தாங்க. இன்னும் எனக்கு அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் இருக்குது. இப்போவும் அவன் வந்து டிப்ளமோலாம் முடிச்சுட்டு ஒர்க்குக்கெல்லாம் போயிட்டான். ஆனாலும் எனக்கு வந்து அந்த கொழுக்கட்டை எப்போ கொழுக்கட்டை செஞ்சாலும் பூர்ண கொழுக்கட்டையை பார்த்தா அவங்க அம்மா ஞாபகம் தான் வரும் எனக்கு. நல்லா செய்வாங்க. இந்த வாட்டி நான் அவங்க அப்பாட்ட சொன்னதுனால, அதாவது நான் பொறுமையாக நல்லா திருப்தியாக உட்காந்து சாமி கும்பிடுவேன். அதனால் எனக்கு அவசரப்படுத்தாதீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் இட்லியும் சாம்பாரும் வச்சு தந்து தாரேன், நீங்கள் வந்து கொண்டுட்டு போங்க. இல்லை அப்படின்னா சாதமும் எல்லாமே ரெடி ஆகிட்டு ஃபைனல் ஆகிட்டு எல்லாத்தையும் வச்சு தந்துடுறேன், உங்களை அனுப்பிட்டு கூட நான் மெதுவாக கூட நான் கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா வந்து பத்தரை வரைக்கும் நல்ல டைம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்றதுனால அந்த டயத்துக்குள்ளே கும்பிடணுன்னு அந்த டயத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவங்க அப்பா இல்லை நீங்கள் பொறுமையாகவே கும்பிடு, நான் உட்கார்றேன், நான் என்ன அங்கேயும் இதான் ஒர்க் பண்ண போகிறேன், இங்கேயும் இதான் ஒர்க் பண்ண போகிறேன், மதியத்துக்கு மேலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்புறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. ரொம்ப நல்லதாக போச்சுன்னு நான் வந்து அவசரப்படாமல் இந்த வாட்டி ரொம்ப பொறுமையாக எல்லா அபிஷேகங்களும் பண்ணிவிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டேன். மஞ்சள் பொடி, விபூதி, பன்னீர், அப்புறமா வந்து ஜவ்வாது, ந நல்லெண்ணெய் அதெல்லாம் எல்லாமே வச்சு நல்லா அவருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி சாமி கும்பிட்டேன். எனக்கு தெரிஞ்ச பாட்டு அப்படின்னா மகா கணபதி நமகா சொல்லுவேன். அப்புறமா வந்து அல்லல் தீர்ப்பாய் வள்ளல் கணேஷா, அப்புறமா ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை அந்த பாட்டு, இது எல்லாமே தான் படிப்பேன். வேறு பாட்டு எனக்கு வந்து அந்த பிள்ளையாரை பற்றி வேறு எந்த பாட்டும் தெரியாது என்கிட்ட எனக்கு. இது எல்லாமே நாங்கள் வந்து விளக்கு பூஜைக்கு அம்மா வந்து பக்கத்து கோ அம்மன் கோவிலில் வந்து விளக்கு பூஜைலாம் பண்ணுவாங்க. அப்போ சின்ன பிள்ளையில அந்த மைக்லலாம் பாடின அனுபவம் உண்டுன்றதுனால, அப்புறம் வந்து அம்மா வீட்டிலலாம் வந்து நிறைய பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. பௌர்ணமி பூஜை, அப்புறமா வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை எப்போவுமே வந்து குங்கும அபிஷேகங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பாட்டு எல்லாமே படித்து படித்து மனப்பாடமாகவும் ஆயிட்டு. ஸோ இந்த பாட்டெல்லாம் பாடி தான் எனக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாடிட்டு அவரை வந்து நல்லா சாமி கும்பிட்டு திருப்தியாக முடித்தோம். இது வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா கரெக்ட் நம்ம வந்து எந்த சுவாமியாக இருந்தாலுமே நம்ம வந்து திருப்தியாக உண்மையான அன்போடு கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து கடவுள் வருவார். நான் நிறைய vlogல இதான் நான் சொல்லுவேன். நிறையா வச்சு நமக்கு அது இதெல்லாம் பட்சணங்கள் பதார்த்தங்கள்லாம் வச்சு கும்பிடுறத விட உள் மனசோட உள் அன்போட நம்ம கும்பிடும்போது சும்மா ஒரு ஒரு பானகமோ ஒரு கற்கண்டு வச்சு கும்பிட்டாலுமே கடவுள் வந்து அங்கே தான் வந்து இது பண்ணுவார். நம்மளோட உண்மையான அன்பை தான் கடவுள் பார்ப்பார் அப்படின்னு நான் நிறைய vlogல உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போவுமே அப்படி தான். இப்போ எல்லாமே இதை அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து நான் அங்கே வெத்தலை செடியில் கொண்டு ஊற்றிட்டு வந்துட்டேன். அந்த வெத்தலை செடி பக்கத்தில் உள்ள மஞ்சள் வந்து தன்னாலேயே வந்திருக்கு. எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அது வந்து வெத்தலை அது ஸ்பீடாக வளருது, வெத்தலை செடியை வளர விடாமல். ஸோ அதில் கொண்டு ஊற்றிட்டு வந்துட்டேன். அப்புறமா வெளியில் போய் நல்லா விநாயகரை நல்லா குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சேன். அந்த சந்தனம் வைக்கும்போது அது கூட வந்து கொஞ்சமாக ஜவ்வாது பன்னீர் ஃபுல்லாக சேர்த்துக்கணும், கொஞ்சமாக மஞ்சள், தேவைப்பட்டால் வந்து பச்சை கற்பூரம் உடச்சி போட்டுக்கலாம். இதை விட அந்த கொஞ்சமாக அந்த ஜவ்வாதும் பன்னீரும் வச்சுட்டு நல்லா குழப்பிட்டு வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நிறையா அந்த பிள்ளையாருக்கு வந்து நிறைய குங்குமம் வைப்பேன் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. சந்தனம் குங்குமம் எல்லாமே இந்த அந்த போட்டோக்களுக்கு எல்லாத்துக்குமே இதே குங்குமம் வைக்கலாம். நம்ம வந்து பூஜை ரூமை பூட்டிட்டு நைட்டு பூட்டிடுவோம்லாம், பூட்டிட்டு காலையில் ஓப்பன் பண்ணும்போது அப்படியே நல்லா இந்த பெரிய பெரிய கோவில்களுக்கு போயிட்டு வந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதே ஸ்மெல் வந்து நம்ம வீட்டில் வரும் அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்லாம் முந்திலாம் எப்படின்னா அந்த சந்தன குங்குமம்லாம் வைக்கும்போது அந்த சந்தனத்தில் வந்து தண்ணி தான், பியூர் தண்ணி தான் ஊற்றி கலக்குவேன். மஞ்சள் பொடி வேணால் போட்டுக்கிடுவேன், ஏன்னா கலராக இருக்குது, விளக்கு வந்து கலராக இருக்கிறதுக்காக. அந்த குங்குமம் வைக்கும்போது அந்த எல்லோ கலர் வந்து நல்லா டார்க்காக தெரியணுன்றதுக்காக. ஆனால் இப்போ தான் நான் நிறைய அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். அந்த இதில் சொல்லுவாங்க, அந்த ஜவ்வாது பன்னீரெல்லாம் சேர்த்து இது பண்ணும்போது அந்த சாமிக்கு வந்து நல்லா பிடிக்கும், அந்த ஸ்மெல் வந்து நல்லா பிடிக்குன்றதுனால அதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம விளக்கு கழுவி பொட்டு வைக்கும்போதுமே இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். ஆர்த்தி அப்பா வழக்கமாக எப்போதுமே ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா மொதல் நாள் வந்து அந்த பூ உதிரி பூ அது மட் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க, சொல்லாமலே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த வெத்தலை பாக்கு இலை எல்லாமே நவீன விட்டு தான் நான் இங்கே தேங்காய் அதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா அலைய விடுவேன். சம்டைம் வந்து எங்கள் ஊரில் வந்து அந்த அவல் பொரி அந்த இதெல்லாம் கிடைக்காம போயிடும் சில நேரம். வெத்தலை பாக்குக்கு ரொம்ப அலையுவான் கிடந்து அந்த வாழை இலை வாங்குறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் இங்கே. அப் சில வீடுகளில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து எனக்கு ஒரு இலை தாங்களேன், நான் சாமி கும்பிடணும் அந்த மாதிரி ஒருத்தர்ட்டையா போய் கேட்குறது வந்து எனக்கு பிடிக்காது. ரொம்ப முடியாத பட்சத்தில் வந்து வாங்கிக்கலாமே தவிர அடிக்கடி அந்த மாதிரி கேட்குறது அது பிடிக்காது. அவங்களா தந்தாங்க அப்படின்னா நான் வாங்கிக்கிடுவேன். அதனால் இலை இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் கிண்ணங்கள்லையும் நல்லா சுத்தமாக பண்ண கிண்ணங் கிண்ணங்களில் தான் வச்சு கும்பிட்டேன். இவங்க அப்பா வந்து முதல் நாள் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவல் பொரி வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோடனே கரெக்டாக எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த அதாவது இலை வாங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
வெத்தலை பாக்கு, பழம், அந்த பேரிக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் வந்து இந்த மக்காச்சோளம் அதெல்லாம் நம்ம சொன்னாலுமே வாங்க மாட்டாங்க, அலைஞ்சி திரிஞ்சுலாம் வாங்க மாட்டாங்க அவங்க. எனக்கு வந்து திருநெல்வேலியில் நம்ம ஊரில் வந்து இதெல்லாம் செட்டாக கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் ஊரில் வந்து இதெல்லாமே செட்டாகவே விற்பாங்களாம் அந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு அப்படின்னு. அந்த மக்காச்சோளம் கதிர், சோளக்கதிர் அதெல்லாமே சேர்த்து கரும்பு துண்டு இதெல்லாம் விற்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கா என்னன்னு தெரியல, ஏற்கலை மாலை அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் டைம் ஏன்னா நான் வந்து இந்த ஃபங்க்ஷன் டயத்துலலாம் சாமி கும்பிட்றதுக்கு இந்த விரத டயத்துக்கெல்லாம் மொதல் நாள் வந்து கடைகளுக்கு எங்கேயும் போய் பழக்கம் இல்லை. ஏன்னா அன்றைக்கி தான் நமக்கு மாவு அரைக்கிற வேலை, வீடு துடைக்கிறது, விளக்கு தேய்க்கிறது, நார்மல் வேலை கூட இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும்போது ரொம்ப டயர்டாயிரும். அதனால் வெளியில் போய் பழக்கம் இல்லை. இனிமேல் வந்து ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க நம்ம ஊர்லேயுமே கிடைக்கும், வச்சுருக்காங்க, டவுன் சைட்லலாம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லணும்னு வச்சுருக்கேன். இப்போ இவங்க அப்பா கூட போன இவங்களுக்காக தான் போய் வாங்குறதுக்கு வெக்கப்படுவாங்க. ஆனால் நானாக போனேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்துடணும். இனிமேல் ஒரு வாட்டி அப்படி போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். யாராவது திருநெல்வேலிக்காரங்க பார்த்தீங்கன்னா அது வந்து ஜங்ஷனில் கிடைக்குமா டவுனில் கிடைக்குமான்னு எனக்கு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். பொங்கலுக்கு வந்து பொங்கல் படி வந்து எல்லாமே செட்டாக அம்மா அப்பாவும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மஞ்சள் கொலைக்கு கூட எங்களை அலைய விட மாட்டாங்க. இது வரைக்கும் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் எங்களுக்கு எதுவும் வெளியில் போய் வாங்கணும் வைக்கணும் அப்படின்றது தோணலை. இங்கே இப்போ வந்து மாமியார் அருகம்புல்லேருந்து மாலை, உதிரி இந்த பூ, உதிரி பூ எல்லாமே செட்டாக எனக்கு கொடுத்துட்டாங்க. வெத்தலை பாக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இலை மட்டும் மிஸ் ஆகிட்டு. அதாவது பிளான் பண்ணி இந்த வாட்டி செஞ்சுருந்தேன். அதனால் எனக்கு டைமுமே ரொம்ப ஆகலை. நைட்டெல்லாம் கொண்டக்கடலை ஊற போட்டுட்டு காலையில் வந்து ஒரு அடுப்பில் கொண்டக்கடலை அவிய போடுறது, ஒரு அடுப்பில் வந்து அந்த தேங்காய் பூரணம் ரெடி பண்ணுறது, இன்னொரு அடுப்பில் மேல் மாவுக்கு வெந்நி வச்சு அதை ஊற்றி வைக்கிறது, அதை இறக்கின உடனே இட்லி கொப்பரை அடுப்பில் போடுறதுன்னு இந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த ஒர்க்கையும் இதுலேயுமே பார்த்து முடிச்சிட்டேன்றதுனால எனக்கு குயிக்காகவே வேலை முடிச்சுட்டு கரெக்டாக அந்த நல்ல நேரத்தில் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் முடிக்கிறதுக்கு வந்து லெவன் தேர்ட்டி கிட்ட ஆகிட்டு, கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகிட்டு. சமையல்லாம் கும்பிட்டு அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவள் அங்கேயே உட்காந்து மெடிடேஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க அப்பா வந்து கற்பூரம்லாம் காமிக்கிறதுக்கு தான் இவங்க அப்பா வந்தாங்க. அது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நவீனை வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதாவது ஆர்த்தி இல்லாத இடத்த வந்து அவனை ஃபுல்ஃபில்லும் பண்ணுதேன். அப்புறம் வந்து நிறையா வந்து அவன் வந்து அந்த கடைகளுக்கு அலையிற வேலை அந்த மாதிரிலாம் பண்ணுவான். ஆனால் மற்றபடி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எனக்கு எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரி வேலையுமே கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கேன். கொஞ்சம் பொறுமையாக எல்லாம் செய்கிறதுக்கு அவனுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடித்தோம். அவல் பொரி பழங்கள் எல்லாமே வச்சு ரொம்ப எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வந்து எனக்கு திருப்தியாக என்னோடய மனசுக்கு நல்லா திருப்தியாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து அந்த பால் காய்ச்சுறவங்க வீட்டுக்கு கிளம்பணுன்றதுனால யோசிச்சுட்டே இருந்தேன். யாரையாவது கூப்பிட்டு போகலாமா, துணைக்கு யாராவது வாரீங்களான்னு கேட்கலாமான்னு பார்த்தேன். அப்புறம் தான் நவீன் நான் தான் வாரேன்னு சொல்லுதல்லாமா, நீ எதுக்கு எல்லார்ட்டையும் போய் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அப்புறம் தான் பார்த்தேன், சரி நான் எதுக்கு எல்லாரையும் கேட்டுட்ருக்கணும், எப்படியும் வந்திருப்பாங்க, நம்ம எல்லாருமே அங்கே இருப்பாங்க, அங்கே போய் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். இங்கே இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஏழு கொழுக்கட்டை மட்டும்தான் ஃபஸ்ட்டு அவிச்சேன், கொஞ்சம் அந்த சாமி கும்பிட்றதுக்கு மட்டும். ஏன்னா அதிலே கண் முந்தியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா அதிலே அவ்வளோ கொழுக்கட்டையும் அவிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட வருவேன். அப்போ ரொம்ப டைம் ஆயிரும். எங்கள் அப்பாட்ட எப்படினாலும் திட்டு வாங்கிட்டே தான் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால பிளானிங்காக இப்போ வந்து ஒத்தப்படையில் சாமி கொழுக்கட்டை அவிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நவீனுக்கு அவங்க அப்பாக்கெல்லாம் சாப்பிட வச்சுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இருக்கிற மீதி மாவில் வந்து கொழுக்கட்டையை வந்து இட்லி கொப்பரையில் அவிய வச்சுட்டேன். அவிஞ்சு அது வந்து மூடியை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஆஃபில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து அந்த வீட்டுக்கு கிளம்புனோம். பால் காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பி போனோம். அதுக்கப்புறமா வந்து அங்கே வந்து கீதாக்கா இருந்தாங்க. கீதாக்காவை கூட பேசிட்டு அப்புறமா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு நல்லா மெதுவாக தான் அங்கேருந்து கிளம்புனோம். அதாவது ஆர்த்தி இல்லை அப்படிங்கிற ஒரு குறை மட்டும் தான் அன்றைக்கி இருந்துச்சே தவிர மற்றபடி நல்லா திருப்தியாக அன்றைக்கி சாமி கும்பிட்டோம். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.